தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் தொன்னூற்று மூன்று. கத்தோலிக்கர் போராளிகள் ஜெயம் கொள்ளுபவர். சபையின் போராளிகள் மரணத்தில் ஜெயம் கொள்ளுபவர்கள். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. கத்தோலிக்கர் என்றால் பொதுவான அனைத்தையும் உள்ளடக்கியது என்று பொருள்படும். இந்த பெயரை பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற்பேரானவர்களின் சர்வசங்கமாகிய சபையை தவிர வேறெந்த சபைக்கும் சரியாக பொருத்த முடியாது. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். வேத மாணாக்கரின் சமீபத்திய சிந்தனைகள் என்னவென்றால், பாப்டிஸ்ட், மெத்தடிஸ்ட், பிரஸ்பிடேரியன், லூதரன் என்ற பெயர்கள் கத்தோலிக்கத்தை குறிக்காது. மாறாக இவை அந்த பிரிவுகளின் பெயர்கள் மாத்திரமே என்பதாகும். அதேபோல் Church of England, Church of German, கிரேக்க சர்ச், சர்ச் ஆஃப் ரோம் போன்ற பெயர்கள் அந்த பிரிவு பெயர்களே அன்றி கத்தோலிக்கர் எனும் வார்த்தைக்குரியவையாக சொல்ல முடியாது. சபையின் போராளி என்கிற பதமானது சபை யுத்தத்தில் இருக்கிறது என்பதை குறிக்கின்றது. ஆனால் இதனை தவறாக புரிந்து கொண்டு தேசங்களுக்கு எதிராக அல்லது தேசங்கள் வழியாக மத பேதகங்களுக்கு எதிராக சபையானது சாவுக்கேதுவான ஆயுதங்களை கொண்டு யுத்தம் பல செய்தது. இம்மாதிரியான போராட்டத்தில் ஈடுபடும்படிக்கு சபைக்கு எவ்வித தெய்வீக கட்டளையும் கொடுக்கப்படவில்லை. இறுதியில் சபை அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளினாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் செய்யும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். இறுதியில் மகிமைப்படுத்தப்படும் போது கிறிஸ்துவுடன் அவருடைய சிங்காசனத்தில் அமர்ந்து தேசங்கள் மீது ஆளுகை செலுத்துவதும் குயவனின் மண்பாண்டங்களைப் போல அவர்களை நொறுக்குவதும் சபைக்குரிய பணியாக இருக்கும். வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஆனால் இவை அனைத்தும் சபை முதலாம் உயிர்த்தெழுதலை அடைந்த பிறகு கனம், மகிமை, அழியாமை எனும் பரலோக சுதந்திரத்திற்குள் பிரவேசிக்கும் போதே சம்பவிக்கும். தற்காலத்தில் திருச்சபையின் போரானது விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுவதற்காகவே உள்ளது. இதுவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட சபை அங்கத்தினரின் தனிப்பட்ட போராட்டமாகும். இதில் அவர் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்க வேண்டும். தங்களது ரட்சிப்பின் அதிபதியுடைய உதவியோடும் அவரது வார்த்தையின் உதவியோடும் இந்த போராட்டத்தை போராட வேண்டும். இதில் சகோதரர் ஒருவருக்கொருவர் பெரிதும் உதவி செய்து கொண்டு மகா பரிசுத்தமான விசுவாசத்தில் ஒருவரையொருவர் கட்டி எழுப்பவும் வேண்டும். இதில் மரண பரியந்தம் உண்மையுள்ளவர்கள் ஜீவ கிரீடத்தையும் தங்கள் மீட்பரின் ராஜ்யத்தில் ஒரு பங்கையும் பெற்றுக் கொள்ளுவார்கள். முதலாம் உயிர்த்தெழுதலில் மறுரூபமாக்கி அவர்கள் ஆவிக்குரிய தலத்தில் பூரணப்படுத்தப்பட்டிருப்பார்கள் என்பதால் சபையின் ஜெயம் கொள்ளுபவர்கள் மனித கண்களுக்கு புலப்பட மாட்டார்கள். பரிசுத்த பவுல் அறிவித்தபடி நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். ஏனெனில் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது. இந்த ராஜ்யமானது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மற்றும் எல்லா தீர்க்கதரிசிகள் போன்ற முற்பிதாக்களாகிய பூமிக்குரிய பிரதிநிதிகள் மூலமாக செயல்படும். ஆமேன்.